Hi friends, Ayyanar Thunai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேரன் சமைக்கும் போதாக இருக்கட்டும், பரிமாறும் போதாக இருக்கட்டும், ரொம்பவே நிதானம் இல்லாமல் இருக்காரு. எல்லாருக்கிட்டையுமே எரிஞ்செரிஞ்சு விழுகிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. அண்ணன் எப்போவுமே இப்படி கோவப்படாது, இன்னைக்கு ஏதோ ரொம்ப கோவமாக இருக்குது அப்படின்னு பல்லவன் சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா பல்லவா, நான் ஏதோ டென்ஷனில் அந்த மாதிரி பேசியிருப்பேன், ஒர்க்கில் கொஞ்சம் பிரச்சனை, அதை வச்சு இங்கே நான் பேசிட்டேன், எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக இருக்க ரொம்பவே முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. சரி, இதுக்கு மேலேயும் நம்ம இங்கே இருந்தோம்னா அவங்க எல்லாரையுமே ஏதாவது ஒரு வார்த்தையினால நோகடிச்சிட்டு இருப்போம் அப்படின்னு உள்ளே போயிடலாம்னு நினைக்கிறாரு. அண்ணே இப்போ எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றோம் அவ்வளவுதான் அப்படின்ட்டு உட்காடுறாங்க. அப்போவுமே நம்ம சேரன் அதே மாதிரி தான் இருக்காரு. நடேசன் வந்து நோட் பண்ணி நோட் பண்ணிட்டு தான் இருக்காரு என்ன நடக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையும். இப்போ பல்லவன் இருந்துட்டு, அண்ணே நாளைக்கு விடிஞ்சா கார்த்திகாவுக்கு கல்யாணம், அதுக்காக தானே நீ இப்படி இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ எதுக்கு அதை பற்றி பேசுகிற அப்படின்னு நம்ம நிலா கேட்குறாங்க. இல்லை நீ அண்ணன் முகத்தை பாருங்களேன், ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்காரு, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவர் இந்த மாதிரிலாம் நான் பார்த்ததே இல்லை, என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு கடந்து போகிற ஆள் இப்போ ரொம்ப சோர்ந்து போயிருக்காரு, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம சேரன் இருந்துட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, நான் நார்மலாக தான் இருக்கேன், நான் தான் சொன்னேன்ல வேலையில் கொஞ்சம் பிரச்சனை, அதை தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நாங்கள் நம்பணுமா அப்படின்னு சோழனும் பல்லவனும் கேட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி பாண்டியனும் இப்போ எதுக்கு அந்த விஷயத்தை தோண்டி தோண்டி பேசணும், அதான் இல்லைன்னு ஆயிடுச்சுல, நம்மளும் எவ்வளவோ முயற்சி பண்ணோம், ஏன் கோவில் வரைக்கும் போகலையா, கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு, ஓ இது வேற நடந்திருக்கா அப்படின்னு நடேசன் ஒரு பக்கம் இதெல்லாத்தையும் காது கொடுத்து வாங்கிட்டு, அமைதி இருங்க, அவர் காலில் காதில் விழ போகுது அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. ஆ அவர் என்ன பண்ணிடுவார் அப்படின்னு சோழன் வந்து சைலண்டாக பேசிட்டு இருக்காரு. இப்போ சேரன் இருந்துட்டு, அதெல்லாம் எதுக்கு பேசிக்கிட்டு, சாப்பிடுங்கப்பா எல்லாரும் அப்படின்றாங்க. நீங்களும் சாப்பிடுங்க அப்படின்னும் போது நம்ம பல்லவன் சொல்றாரு, அண்ணே எனக்கு தெரியும் நீ அதுக்காக தான் வருத்தமாக இருக்கிற அப்படின்னு, நான் வேணும்னா கார்த்திகா கிட்ட போய் பேசட்டுமா, எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறேன், நம்ம நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் வரப்போகிற பிரச்சனை எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், ஏன்னா நமக்கு பிரச்சனை புதுசு கிடையாதுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் இது நல்ல ஐடியாவாக இருக்குது, நீ சொல்லுன, நாங்கள் மூணு பேரும் போய் பேசுகிறோம் அப்படின்னு. ஏன் நான் வர மாட்டேனா அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. நீ தானடா தேவையில்லாததெல்லாம் எதுக்கு பேசுறீங்கன்னு கேட்ட அப்படின்றாங்க. அது தேவையில்லாததாக இருந்தாதான், ஆனால் அவங்க இந்த வீட்டுக்கு மருமகளாக வர தயாராக இருக்காங்கன்னா நானும் இதில் பங்கெடுத்துப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா பேச்சு பேசிட்டு இருக்கீங்க, விடிஞ்சா அந்த பிள்ளைக்கு கல்யாணம், தேவையில்லாமல் சாப்பிட்டுட்டு போய் படுத்து தூங்குங்க, பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிற வேலையெல்லாம் எதுவுமே வேண்டாம், அதுக்கப்புறம் அவங்க வந்து இங்கே நாறுவாங்க, நம்ம போய் அங்கே நாறணும், ஏற்கனவே பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை, இந்த வீட்டில் அந்த பொண்ணு இத்தனை நாள் இருக்கிறதே பெரிய விஷயம், நீங்கள் பேசி பிரச்சனை பண்ணி சண்டை வந்து அந்த பொண்ணு இங்கேருந்து தெரிச்சு ஓடிட போகுது அப்படின்ற மாதிரிலாம் நடேசன் சொல்லிட்டு இருக்காரு. ஆமாம் உங்களுக்கு தான் எங்களை பற்றி கவலையே இல்லையே, யார் எப்படி போனால் என்ன, உங்களுக்கு நிம்மதியாக இருக்கணும் அவ்வளவுதானே, இருங்க ஜாலியாக இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்கவுங்க பாட்டுக்கு போய் படுத்துடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகா வந்து வீட்டுக்கு வந்திருக்காங்க. இவங்களுக்கு யாருக்கும் தெரியல. அவங்க ஏற்கனவே அதையே தான் யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. இங்கே எப்படி சேரன் ரொம்ப வருத்தத்தில் இருக்காரோ அதே மாதிரி தான் அவங்களும் அங்கே இருந்தாங்க. அப்போ அவங்க அம்மா வந்துட்டு, விடிஞ்சா உனக்கு கல்யாணம், அதையும் இதையும் யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காம படுத்து தூங்கு, அப்போ தான் காலையில் முகம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களும் போய் படுத்துட்டாங்க. சரி, யாரும் தான் இல்லையே, நம்ம ஏன் இங்கே இருக்கணும், கிளம்பி போயிட்டே இருப்போம், யாருமே நம்ம சந்தோஷத்தை பற்றி யோசிக்கலை அப்படின்னும் போது நம்ம எதுக்கு அவங்களோட சந்தோஷத்தை பற்றி யோசிக்கணும் அப்படின்னு கார்த்திகா முடிவு பண்ணி கிளம்பி வெளியே வந்துடுறாங்க. இப்போ அங்கே வரும்போது இருட்டில் நின்றுட்டு இருக்காங்க. நம்ம நிலா வந்து கேட்டை சாத்துறதுக்காக இந்த சைடு வரும்போது தான் அப்போதான் வந்து யாரோ ஒரு உருவம் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சு யாரு யாரு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் வெளிச்சத்துக்கு வராங்க நம்ம கார்த்திகா. உள்ளே வரலாமா அப்படின்னு கேட்குறாங்க. வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. இவங்க எதுக்கு இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு எல்லாருமே கடுப்பாகுறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் தானே வீரவசனம் பேசிக்கிட்டு இருந்தது அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. சரி, ஆனால் வேண்டாம்ல, விடிஞ்சா கல்யாணம், எதுக்கு இவங்க இங்கே வரணும், ஏற்கனவே பிரச்சனை இல்லை அவங்க இங்கே வந்ததுனால அப்படின்னு சொல்கிறாங்க. பிரச்சனை எது வந்தாலும் பார்த்துக்கலான்னு சொன்னது யாரு அப்படின்னு பல்லவனை கேட்குறாங்க. ஸோ எல்லாருமே அமைதி ஆயிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நடேசனும் வந்துட்டு அங்கேயே நிற்கிறாரு. இங்கே எதுக்கு வந்திருக்கிற அப்படின்னு எடுத்த உடனே முகத்தில் அடிச்ச மாதிரி பேசுறாரு நடேசன். அப்போ நம்ம கார்த்திகா இருந்துட்டு, என்னால் சேரன் மாமா இல்லாமல் வாழவே முடியாது, நான் எங்கேயும் போக மாட்டேன், இந்த வீட்டில் தான் இருப்பேன், என்னை வெளியே போகணுன்னு மட்டும் சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சி கேட்குறாங்க. நிறைய அளவும் செய்கிறாங்க. எனக்கு பிடிக்காம தான் இந்த கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணாங்க, ஆரம்பத்துலேருந்து எப்படியாவது மனசை மாற்றிக்கலாம் அப்பா அம்மாவுக்காகன்னு நான் எவ்வளவோ முயற்சி பண்ணேன், என்னால் முடியலை, அதனால தான் நான் வந்துட்டேன், என்னை போக சொல்லிடாதீங்க அப்படின்னு கெஞ்சுறாங்க. அவருக்கே ஒரு மாதிரி மனசு கேட்கல. கார்த்திகா அழுகிறத பார்த்துட்டு இந்த பிள்ளையோட மனசில் என்ன இருக்குதுன்னு யோசிக்காம யாரோ ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ண போய் அந்த பிள்ளையோட வாழ்க்கை கேள்விக்குறியாயிருங்கிறத நினைக்க மாட்றாங்களே, வீம்புக்காக பிள்ளைங்களோட வாழ்க்கையை கூட ஸோ டோட்டலாக முடிச்சு விட்டுடுவாங்க போல இருக்கு இவங்க எல்லாரும் அப்படின்னு நடேசன் கத்திக்கிட்டு இருக்கார் அவர் பாட்டுக்கு. அவருக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, இந்த விஷயத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ நடேசன் வந்து கதவை திறந்து வெளியே வராரு. அவர் வந்த உடனே நம்ம கார்த்திகா அவரை பார்த்துட்டு ரொம்ப எமோஷனல் ஆயிடுறாங்க, ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அப்போ கார்த்திகாவை தள்ளி விட்டுடுறாரு நம்ம சேரன். ஏமாம்மா என்னாச்சு, ஏன் என்னை வெறுத்துட்டீங்களா, அவ்வளவுதானா நம்ம பழகுனது அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. நம்ம என்ன பழகணும், சும்மா தேவையில்லாமல் எதுவும் பேசிட்டு இருக்காது, அன்னைக்கு இப்படி தான் ஏதோ நடந்துச்சு, என் தம்பிங்க முதற்கொண்டு எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் ஜெயிலில் உட்கார வச்சிங்க, தேவையில்லாமல் எதுக்கு பிரச்சனை, நீ கிளம்பு, விடிஞ்சா உனக்கு கல்யாணம், இங்கெல்லாம் நீ வரக்கூடாது இல்லை அப்படின்றாங்க. அண்ணே அவங்க நீ தான் வேணும் அப்படின்னு வந்திருக்கிறாங்க, எதுக்கு தேவையில்லாமல் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி நம்ம பல்லவனும் சொல்கிறாங்க. அப்போது நம்ம நிலாவும் ஆமாம் அவங்க நீங்கள் தான் வேணுன்ற முடிவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க, நம்ம ஏன் இதுக்கப்புறமா யோசிச்சுட்டு இருக்கணும், இப்போவே கல்யாணத்தை முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுடுங்க, நான் அவரை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு கார்த்திகாவுமே வாய் விட்டு கேட்டாங்க. இதுக்கு மேலேயும் வந்து நம்ம இவ பேச்சை நம்ப முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நடேசனுக்கு கோபம். ஏன்னா ஏற்கனவே கோயில் வரைக்கும் போனோம், கல்யாணம் பண்ணுறதுக்கு பார்த்தோம், வரலை அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தீங்க, நானும் தானே அது எல்லாத்தையும் காதில் வாங்கினேன், அப்படி இருக்கிறவளை எப்படி நம்ம நம்புறது, திடீர்னு அவள் வேற மாதிரி மாற்றி பேசுவா, நீங்கள் எல்லாரும் ஜெயிலில் போய் உட்கார இருக்குமா, உட்கார முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது எல்லாத்தையும் யோசிச்சு பார்க்கும்போது நிலாவுமே பயப்படுறாங்க தான். ஏன்னா பல்லவன் சின்ன பையன் பயப்படுவானே அப்படின்லாம் சொல்லிட்டு எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி பார்க்குறாங்க. இல்லை அந்த மாதிரி எதுவும் நடக்காது, இந்த முறை நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன், யார் என்ன வந்து கேட்டாலும் எனக்கு இந்த குடும்பம் தான் வேணும்னு சொல்லிடுறேன், தயவு செஞ்சு என்னை நம்புங்க, என்னை திரும்பவும் வீட்டுக்கு போக சொல்லிடாதீங்க, இந்த கல்யாணத்தை செஞ்சு வைங்க, எனக்கும் சேரன் மாமாவுக்கு தான் கல்யாணம் நடக்கணும், அவர் இல்லாமல் என்னால் வாழ முடியாது, அவர் இடத்துல வேற யாரையும் என்னால் யோசிச்சு என் வாழ்க்கையை கொண்டு போக முடியாது அப்படின்னு எவ்வளவோ க கெஞ்சி கேட்குறாங்க. ஆனால் சேரன் வந்து கார்த்திகாவை இங்கேருந்து அனுப்புறதுலையே குறியா இருக்காரு. ஆனால் அது எல்லாமே வேஷம் அப்படிங்கிற மாதிரி சோழன் பேச ஆரம்பிக்கிறாரு. எதுக்குன்னு எதுக்கு இந்த நடிப்பெல்லாம், சும்மா ஓவரா பண்ணிட்டு இருக்காதுன்னு, அவங்க தான் நீ தான் வேணும்னு வந்துட்டாங்கல்ல, அப்புறம் என்ன தேவையில்லாமல் எதுக்கு பேசிக்கிட்டு, இப்போவே எடுங்க, உங்ககிட்ட தானே இருக்க அந்த தாலி, எடுத்து கார்த்திகா கழுத்துல கட்டுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் முடியாது, என்ன விளையாடுறியா, ஒரு குடும்பத்தோட சந்தோஷமே இவ கையில தான் இருக்கு, இப்போ இவ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வந்துட்டா அவங்களோட நிலைமை என்ன, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களோட நிலைமை என்ன, இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு இந்த விஷயத்துல நீங்க முடிவு எடுக்கலைன்னா காலத்துக்கும் இதுல முடிவு எடுக்கிறதுக்கு எதுவுமே இருக்காது. ரெண்டு பேரோட வாழ்க்கையும் அந்த பையனோட சேர்த்து மூணு பேரோட வாழ்க்கை கேள்விக்குறியாயிரும். பரவாயில்லையாண்ணா அது உங்களுக்கு? அதே இந்த கல்யாணம் நடந்துச்சுன்னா கொஞ்ச நாள் கோவத்திலேயோ கஷ்டத்துலயோ இருப்பாங்க, அதுக்கப்புறம் வேற பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு அவங்க போயிடுவாங்க. என்னதான் இருந்தாலும் சொந்தம் தானே, எப்படி பார்த்தாலும் அவளுக்கு பிடிச்ச வாழ்க்கையை அவ தேர்ந்தெடுத்துக்கிட்டா அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக மன்னிச்சு ஏற்றுக்குவாங்க கார்த்திகாவோட அம்மாவும் அப்பாவும். அப்புறம் என்னென்ன இதுதான் நல்ல முடிவு, நீங்கள் தயவு செஞ்சு இந்த கல்யாணத்தை பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைடா என்னால் முடியாது, நீங்கள் என்ன சமாதானம் சொன்னாலும் நான் ஒத்துக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு வீம்புல நிற்கிறாரு. அண்ணே ஒரு நிமிஷம் அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலாவும் சோழனும் தனியாக கூட்டிகிட்டு போய் சேரன் கிட்ட பேசுகிறாங்க. இதுக்கு முன்னாடியே நம்ம அந்த முயற்சியை பண்ணணும், அவங்க வரட்டும் ஸ்ட்ராங்காக இருக்கட்டும்னு தானே நீங்கள் நினச்சிங்க, இப்போ அவங்களா தான் வந்திருக்காங்க, நாங்கள் யாருமே பேசலை, ஸ்ட்ராங்காகவும் இருக்காங்க, நீங்கள் இல்லாமல் வாழவே முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஒரு வேளை இங்கேருந்து கல்யாணம் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் அவன் கூட வாழ முடியலன்னு செத்து போயிட்டா அப்போ நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்களானே, நீங்கள் நல் அதாவது நம்ம வாழ்க்கையை மேல் மேற்படி கொண்டு போக முடியுமா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. இப்படியெல்லாம் பண்ணுவான்னு சொல்கிறீங்களாடா அப்படின்னு. ஆமாண்ணே உனக்கு தெரியலையா, அந்த பொண்ணு எவ்வளோ வேதனையோட பேசிட்டு இருக்குது, ஒரு பொண்ணோட உயிர் போகிறதுக்கு அநியாயமாக நீ காரணமாக இருக்காதனே அப்படின்லாம் சொல்லிட்டு அவங்கள கன்வின்ஸ் பண்ணிடுறாங்க. இப்போது நடேசனை சம்மதிக்க வைக்கணும், ஏன்னா நடேசன் தான் வந்து வீட்டுக்கு பெரியவங்க அப்படிங்கிறதுனால. இப்போ நிலா போயிட்டு நீங்களாவது கொஞ்சம் யோசிங்க, சேரன் அண்ணனை நான் ஒரு வழியாக கன்வின்ஸ் பண்ணிட்டேன், நீங்களும் ஒரு முடிவுக்கு வாங்க, கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடந்தால் அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருப்பாங்க, அவங்கள நீங்கள் பகத்தி பகை தீர்த்துக்கிட்டதா கூட நினச்சிக்கோங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. பகை தீர்க்கிறதுக்கு அவங்க என்ன என்னோட எதிரியா, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, என்ன இருந்தாலும் என் அண்ணன் என் தங்கச்சி தானே, அவங்க மேலே எனக்கு பாசம் இருக்க தான் செய்யுது, அவங்களுக்கு தான் என் மேலே பாசம் இல்லை, எப்படி பார்த்தாலும் இவன் என் தங்கச்சி பொண்ணு, இவன் இப்போ கல்யாணத்தை வேண்டான்னு தூக்கி எறிஞ்சிட்டு ஓடி வந்துட்டானா என் தங்கச்சி அங்கே அவமானப்பட்டு நிற்பாள்ல, பாவம் அந்த இவளோட அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு இவளுக்காக சம்பாதிச்சு தானே அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து கல்யாணம் கல்யாணத்தை பண்ணுறான், அவ அவன் கஷ்டப்பட மாட்டானா அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்கிறாங்க. இவரா இப்படி பேசுகிறாரு அப்படின்னு எல்லாருக்கும் ஆச்சரியமா இருக்குது. நான் அவ்வளோ நல்லவெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஆனால் மனசாட்சின்னு ஒன்று இருக்குல்ல, எதுக்கு தேவையில்லாமல் பிரச்சனை, இதுக்கு முன்னாடின்னா பரவாயில்ல, நிச்சயம் நடந்துருச்சு, விடிஞ்சா கல்யாணம்னும் போது இப்போ வந்து அந்த பொண்ணை நம்ம கடத்திட்டு வந்து கல்யாணம் பண்ணணும்னு தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போகட்டும். ஏன் அவங்களாம் ரொம்ப யோக்கியமானவங்களா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது நிலாவும் அதே தான் சொல்கிறாங்க. ஆமாம், எனக்கு பிடிக்காத கல்யாணத்தை பண்ணுறாங்க அப்படின்றதுனால தான் நான் வீட்டை விட்டு வந்துட்டேன். அதே மாதிரி தான் கார்த்திகாவுக்கும். ஒருவேளை கல்யாணத்தை பண்ணாமல் இருந்தால் கூட இத்தனை நாள் அவங்க நான் சேரன் மாமா கூட தான் வாழ்வேன் அப்படின்னு இங்கே ஓடி வந்துடல, விடிஞ்சா கல்யாணம்னு சொல்லும்போது அவங்களால அதை ஏற்றுக்க முடியல, அதனால தான் வந்துட்டாங்க. முடிவெடுக்க வேண்டிய நேரம் இது, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல முடிவாக எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கார்த்திகாவுக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்குது, என்ன முடிவு எடுக்க போகிறாங்களோ அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ பார்த்து நிலா இருந்துட்டு பேசாமல் இப்போவே இங்கேயே கல்யாணத்தை முடிச்சிருவோம் அப்படின்றாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் இப்போவே இங்கேயே கல்யாணத்தை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அங்கே சாமி படம் இருக்குது, அங்கே சேரன் அண்ணன் சேரன் அண்ணன் கிட்ட ஏற்கனவே அந்த பூசாரி வந்து தாலியை கொடுத்துட்டாரு. அன்னைக்கு கல்யாணத்துக்காக வாங்கின தாலி அவர்கிட்ட தான் இருக்குது. ஸோ அந்த தாலியை எடுத்துகிட்டு வாங்கினேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சேரனும் அந்த தாலியை எடுத்துகிட்டு வராரு வெளியே. ஆனால் இப்போ தாலி கட்ட சொன்னால் கட்ட வேணாம், இப்போதைக்கு இந்த கல்யாணம் நடக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, காலையில் வரைக்கும் இருந்தால் கண்டிப்பாக அவங்க கார்த்திகாவை கண்டுபிடிச்சி கூப்பிட்டு போயிடுவாங்க அப்படின்னு நிலாவுமே சொல்கிறாங்க. அப்போது கார்த்திகா இருந்துட்டு பரவாயில்ல மாமா, என் கழுத்தில் நீங்கள் எப்போ தாலி கட்டுறீங்களோ அதுதான் எனக்கு நல்ல நேரம், நம்ம கல்யாணத்தை இப்போவே முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இது ரொம்ப ரொம்ப தப்பு, கோவிலில் போயிட்டு நாளைக்கு முறைப்படி நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், அதான் யார் வந்தாலும் நான் ஸ்ட்ராங்காக இருப்பேன், அவங்கள நான் எதிர்த்து பேசுவேன் அப்படின்னு சொல்கிறல, பார்ப்போம் நீ காலையில் வரைக்கும் உன்னோட முடிவு ஸ்ட்ராங்காக இருக்குதான்னு அப்படின்றாங்க. அதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் அவங்களுக்கு நான் இங்கே இருக்கிறது தெரிஞ்சதுன்னா உங்ககிட்ட சண்டை போட்டு அவங்க என்னை கூப்பிட்டு போயிடுவாங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ஏன் போகிறேன்னு சொல்லாத வரைக்கும் உன்னை நாங்கள் அனுப்ப மாட்டோம், நீ இங்கேயே இருக்கலாம். ஆனால் நீ போகிற ஓகே, எனக்கு இந்த பிரச்சனையெல்லாம் பார்த்தா பயமாக இருக்குது, நான் இங்கேருந்து போகிறேன் அப்படின்னு முடிவு எடுத்துட்டேன்னா நீ தாராளமாக கிளம்பி போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்திகாவுக்கு ரொம்ப குழப்பமாக இருக்குது. நீ இப்போவே குழப்பத்துக்கு ஆளாகிற பார்த்தியா, இது அதாவது உனக்கும் எனக்கும் கல்யாணம் நடக்கணும்னு நானும் ஆசைப்படுறதா, நான் இல்லைன்னு சொல்லலை, என்னால் நிதானமாகவே இருக்க முடியல, அந்த அளவுக்கு நான் மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கேன். ஆனாலும் கூட என் தம்பிங்களுக்கு அடுத்து தான் எல்லாமே, என் தம்பிங்களும் சேர்ந்து இதனால பாதிக்கப்படுவாங்க, வீட்டில் ஒரு பொண்ணு இருக்கா, எல்லாருமே என்னால் கஷ்டப்படுறத என்னால் ஏற்றுக்கவே முடியாது, அதனால தான் சொல்கிறேன். இப்போவே இந்த கல்யாணம் நடந்தனாலும் கூட சும்மா தாலி கட்டுனா கல்யாணம் ஆயிருமா அப்படின்னு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள கழுத்தில் இருக்கிறத அறுத்து எரிஞ்சு எரிஞ்சிட்டு உன்னை கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அதே தான் நீ ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படிங்கிறது தான் விஷயம். நீ ஸ்ட்ராங்காக இருப்பேன்னா அப்புறம் என்ன, எதுக்கு குழப்பம், தைரியமாக நீ இந்த வீட்டிலே இரு, இன்னும் கொஞ்சம் நேரம் தானே விடிஞ்சிரும், அதுக்கப்புறம் எல்லாரும் கோவிலுக்கு கிளம்பி போய் கோவிலில் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மாமா அதனால ஒரு பிரச்சனை வருமே அப்படின்னு சொல்லிட்டு, பிரச்சனையை பார்த்து பயப்பட மாட்டேன், எனக்கு சேரன் மாமா தான் முக்கியம்னு நீ தானே சொன்ன, அவங்கள எதிர்த்து போராட தயாராக இருக்கல, நாங்கள் எல்லாருமே ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி நீயும் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்கும். இல்லை என்னால் ஸ்ட்ராங்கெல்லாம் இருக்க முடியாது, என் மனசு மாறிடும், அப்பா அம்மா ஏதாவது பேசுனாங்கனாவோ செத்து போயிடுவோன்னு மிரட்டினாங்கனாவோ நான் வந்து மனசை மாற்றிக்குவேன் அப்படிங்கிற ஐடியா இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு இப்போவே கிளம்பி போயிரு அப்படின்னு. இல்லை நான் ஸ்ட்ராங்காக இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ உடனே எல்லாம் சொல்ல தேவையில்லை, கொஞ்ச நேரம் யோசி, இந்த கல்யாணம் நடந்துச்சுன்னா என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத கண்ணு மூடி ஒரு செகண்ட் யோசி, அதுக்கப்புறமா நீ முடிவை சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கார்த்திகாவும் கண்ணை மூடி யோசிக்கிறாங்க.
அவங்களுக்கு வந்து அவங்க அப்பா அம்மா கஷ்டப்பட்டது அவங்க அவங்கள வளர்க்குறதுக்காகவும் அவங்களுக்கு நல்ல இடத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவும் என்னெல்லாம் பண்ணுனாங்க அப்படிங்கிறது. ஆனால் அவங்களோட நினப்பு பூரா சேரன் மேலே இருக்கிறது. சேரனை அப்பப்போ அவங்க அவங்கக்கிட்ட வந்து பேசினது, அவங்க அவங்க மேலே வச்சுருந்த அந்த அன்பு, அந்த காதல் எல்லாமே வந்து அவங்க கண்ணு முன்னாடி எல்லாத்தையும் மறைச்சி விட்டுடுது. ஸோ சேரன் தான் முக்கியம்னு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஆனால் பிரச்சனை அப்படின்னும் போது எல்லாருக்குமே பிரச்சனை தான். அவங்களுக்கும் கஷ்டம்தான், இவங்களுக்கும் கஷ்டம்தான். எல்லாத்தையும் தாண்டி நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேரணுன்றது தான் முக்கியம் அப்படின்னா ஓகே நான் வந்து இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. அதையும் தாண்டி கல்யாணம் நடந்துச்சுன்னா அந்த வாழ்க்கையை நம்மளால் ஏற்றுக்க முடியுமா? எல்லாத்தையும் நம்மளால் பொறுத்துக்க முடியும், பட் இன்னொரு கல்யாணத்தை நம்மளால் ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு முடிவு பண்ணி தான் நம்ம கார்த்திகை வந்து அதே முடிவில் ஸ்ட்ராங்காக இருந்துடுறாங்க. இல்லை மாமா, என்ன நடந்தாலும் சரி நாளைக்கு காலையில் கோயிலுக்கு போய் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை அப்படின்னு நான் போய் சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நீ போனால் அவங்க அனுப்ப மாட்டாங்க, நீங்கள் போகாதீங்க அப்படின்னு நாலு பேருமே சொல்கிறாங்க. அதாவது பல்லவன், பாண்டியன், சோழன், நிலா நாலு பேருமே சொல்கிறாங்க. நடேசன் வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக நிற்கிறாரு. என்னதான் பேசுகிறாங்க, முடிவெடுக்கிறாங்க பார்ப்போம் அப்படின்ட்டு. அப்போது நம்ம சேரன் இருந்துட்டு அவள் போயிட்டு வரட்டும் விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை அவங்க என்னை பிடிச்சி வச்சுக்குவாங்க, என்னதான் நான் போகிறேன்னு சொன்னாலும் என்னை விட மாட்டாங்க, அதனால நான் இங்கே இருந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உன்னோட விருப்பம், வேணும்னா நிலா கூட தங்கிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்னை தேடி கண்டுபிடிச்சி இங்கே வந்துட்டாங்கன்னா நீங்கள் என்னை அனுப்பிட மாட்டீங்கல்ல அப்படின்னு கேட்குறாங்க. அதான் சொன்னனே, நீயா போகிறேன்னு சொல்லலைன்னா உன்னை அவங்க இங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு நாங்கள் யாருமே விட மாட்டோம் அப்படின்னு சேரன் வாக்கு கொடுக்குறாரு. சரி ஓகே அப்படின்ட்டு இப்போ நடேசன் இருந்துட்டு அவ்வளோதான், இன்னும் கொஞ்சம் நேரம் ரெண்டு இல்லை மூணு மணி நேரத்தில் விடிஞ்சிரும், கோயிலுக்கு போகிறதுக்கு எல்லாரும் தயாராகிருங்க அப்படின்னு நடேசன் போய் படுத்துடுறாரு. என்ன இவரா இப்படி பேசுகிறாரு, இவருக்கு இந்த கல்யாணத்தில் சம்மதமா அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுகிறத பார்த்தா சம்மதம்னு தான் தோணுது, ஆனால் வாயை திறந்து சொல்லலையே அவரு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விடியறதுக்கு முன்னாடி, அதாவது லைட்டாக வெளிச்சம் ஆகிற டைமில் இவங்க எல்லாரும் கிளம்பி கோவிலுக்கு போயிடுறாங்க ரெடியாகி. நம்ம கார்த்திகா வந்து நம்ம நிலாவோட சாரீ அந்த அவங்களோட ஜுவல்ஸ்லாம் எடுத்து வேர் பண்ணிக்கிறாங்க. ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேருமே கோவிலுக்கு போயிடுறாங்க. நடேசன் வரலை, அவருக்கு விருப்பம் இருந்தால் தானே வருவார், சும்மா நம்ம என்ன பண்ணுறோம்னு டெஸ்ட் பண்ணியிருப்பார் அப்படின்னு இவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பூசாரியே இல்லை அங்கே. என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை பார்த்துக்கலாம், இதோ இங்கே அர்ச்சிதர் இருக்கார்ல அவரை கூப்பிட்டு நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு அவரை கூப்பிட்டு தாலி எடுத்து கொடுக்க சொல்கிறாங்க. அப்போ நடேசன் வந்துட்டார் கரெக்டாக, இதோ அப்பா வந்துட்டாரு அப்படின்னு. என் மகனுக்கு நான் தான் தாலி எடுத்து கொடுத்து கல்யாணத்தை பண்ண வைப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் சே சோழனுக்கு கல்யாணம் ஆகும்போதுமே நான் தானே தாலியை கொடுத்தேன், அதே தான் இதுலேயும் அப்படின்ட்டு. சரி ஓகே அப்படின்னு எல்லாரும் விலகி நிற்கிறாங்க. இப்போ நம்ம நடேசனே அவர் கையால் தாலி எடுத்து கொடுக்குறாரு. மாமா உங்களுக்கு இந்த கல்யாணத்தில் சம்மதமா அப்படின்னு கேட்குறாங்க. சம்மதமா சம்மதம் இல்லையாங்கிறத தாண்டி நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழணும், யாராலையும் உங்களுக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாது அப்படின்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். ஒருவேளை அந்த கஷ்டம் வந்தாலும் அது எல்லாத்தையும் கடந்து போக தயாராக இருக்கணும். இல்லை எங்கள் அப்பா அம்மா அழுகுறாங்க, செத்துருவேன்னு மிரட்டுறாங்க, எனக்கு கஷ்டமாக இருக்குது, எங்கள் அப்பா அம்மா அழுகிறத பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி என் பையனை விட்டு பாதியில் போகணும்னு நினச்சேன்னா ஒரே போடு போட்டுருவேன் அருவா எடுத்து அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. நிலாவுக்கு திக்குங்குது. உடனே உன்னெல்லாம் எதுவும் பண்ண மாட்டேமா, அவளை தான் சொன்னேன் அப்படின்னு நடேசன் அங்கேயே ஒரு காமெடி போடுறாரு.
இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க. கார்த்திகாவுக்கும் சேரனுக்கும் கல்யாணம் நடந்துருச்சு. ஆனால் நம்ம கார்த்திகா முகத்தை ரொம்ப டல்லாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுனே அவங்களுக்கு தெரியல. அப்போ நிலா இருந்துட்டு என்னாச்சு, ஏன் டல்லாயிட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இந்நேரம் நான் காணோன்னு எல்லாரும் தேடிக்கிட்டு இருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு, அதானே இவ்வளோ நேரம் ஆகியும் இன்னுமே உங்களை தேட ஆரம்பிக்கலையா அவங்க அப்படின்னு. நம்ம தான் விடியறதுக்குள்ளே வந்துட்டோம்ல, கார்த்திகா விடிஞ்சதுக்கப்புறம் இருக்காங்களா இல்லையான்னு பார்த்துருப்பாங்க, அக்கம் பக்கம் எங்கேயாவது இருக்காங்களான்னு தேடிக்கிட்டு இருப்பாங்க. இனிமே தான் மற்ற இடத்துக்கெல்லாம் தேட போவாங்க. யாரு கண்டா நம்ம போகிறதுக்குள்ளே வீட்டில் தான் நம்ம பூட்டி வச்சிருக்கிறோம் அப்படின்னு நினச்சி வீட்டவே இடித்து தள்ளியிருந்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு பல்லவன் சொல்லவும் எல்லாருக்கும் சிரிப்பு வந்துடுது. அப்புறம் கார்த்திகாவை ஏதாவது சாப்பிட்றீங்களான்னு கேட்குறாங்க. இல்லை அதெல்லாம் எதுவும் வேண்டாம் அப்படின்னு. அவங்களுக்கு பயமாக இருக்க தான் செய்யுது, இருந்தாலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க அவங்க முடிவில். பட் மற்றவங்க எல்லாரும் கார்த்திகாவை நினச்சி பயப்படுறாங்க, எங்கே சொதப்பிடுவாங்களோ அவங்க அப்பா அம்மா வந்து பேசும்போது, ஒரு வேளை பிரச்சனை இல்லை நான் உங்க கூட வந்துடுறேன், நீங்கள் பார்த்து வச்ச மாப்பிள்ளையவே கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்லாம் சொல்லிடுவாங்களோன்னு பயமாக இருக்குது. அதே குழப்பத்தோடயே இவங்க எல்லாரும் கிளம்பி வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போய் கொஞ்ச நேரத்திலேயே போலீஸ்காரங்களோட நம்ம கார்த்திகாவோட அம்மாவும் அப்பாவும் அப்புறம் நடேசனோட அண்ணன் மூணு பேருமே வராங்க. அதானே பார்த்தேன், என்னடா இன்னும் கோஷ்டி வரலையேன்னு நினச்சேன், இதோ வந்துட்டாங்கல்ல அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. அதுக்கப்புறமா என்ன விஷயம் சார் அப்படின்னு நடேசன் தான் போய் முன்னே நிற்கிறாரு. நான் உங்களை பார்க்க வரலை அப்படின்னு சேரன் கிட்ட போய் நிற்கிறாங்க. என்ன பொண்ணை கடத்திட்டு வந்து கல்யாணத்தை முடிச்சிட்டிங்களா, இந்த கல்யாணம் எல்லாம் செல்லாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் செல்லாது அப்படின்னு நிலா கேட்குறாங்க. கோவிலில் சும்மா போய் தாலியை கட்டிக்கிட்டா இந்த கல்யாணம் செல்லுமா, அதெல்லாம் செல்லாது, அவங்க அப்பா அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, நீங்கள் அந்த பொண்ணை கடத்திட்டு வந்து கல்யாணம் பண்ண முயற்சி பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி அப்படின்னு. முயற்சியெல்லாம் பண்ணலை சார், கல்யாணம் நடந்துருச்சு அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. என்ன மாப்பிள்ளை சார் என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. சார் நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு நம்ம சேரன் சொல்கிறாரு. கார்த்திகா அமைதியாக தான் நிற்கிறாங்க. எங்கே கவுத்துடுறாங்களோ தெரியலையே அப்படின்னு எல்லாரும் பயந்துட்டு யோசிச்சுட்டு தான் இருக்காங்க. சோழன் தான் அங்கங்கே எடுத்து கொடுத்து சமாளிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நிலா இருந்துட்டு சட்டப்படி இந்த கல்யாணம் ரெஜிஸ்டர் ஆகிறதுக்கான எல்லா ப்ராசஸையும் நாங்கள் கொடுத்துட்டு வந்துட்டோம், கண்டிப்பாக இன்னைக்கு இல்லை நாளைக்கு மேரேஜ் ரெஜிஸ்டர் ஆகிடும், இவங்க ரெண்டு பேரும் மேஜர் விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, இதில் நீங்களும் நானும் கருத்து சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. என்னம்மா படிச்சிருக்கிற போல அந்த திமிரில் தான் பேசுறியா, உன்னோட திறமையெல்லாம் என்கிட்ட காமிக்காத, அவங்க அப்பா அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, நான் கண்டிப்பாக ஆக்ஷன் எடுத்து தான் ஆகணும் அப்படின்னு. அப்போ நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், நீங்கள் எடுத்துக்குவீங்களா அப்படின்னு. என்ன கம்ப்ளைண்ட்டு அப்படின்றாங்க. விருப்பமே இல்லாமல் கட்டாயப்படுத்தி வேற ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க பார்த்தாங்க, பிடிக்காம வீட்டை விட்டு வந்து பிடிச்ச பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா. ஆனால் அவன் கூட அவள் வாழக்கூடாது அப்படிங்கிறதுக்காக போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸோடு வந்து ரவுடியை வச்சு மிரட்டுற மாதிரி மிரட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கவா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. என்னம்மா கிண்டலா அப்படின்னு. சீரியஸாக சொல்கிறேன் சார் நான், நான் எதுக்கு கிண்டல் பண்ணணும் அப்படின்னு நிலா கேட்கவும் அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. சார் இப்படி தான் சார் இந்த பொண்ணு வந்ததுலேருந்து இவங்க எல்லாருமே ரொம்ப மோசமாக நடந்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடி ரவுடிங்க மாதிரி இருந்தாங்க, இப்போது ரொம்ப மோசமாக, அது எல்லா இடத்துலையுமே வில்லத்தனம், ஸ்மார்ட்டாக பண்ணுறன்ற பேரில் என்னென்ன பண்ணி வச்சுருக்காங்க. என் பொண்ணு என் பேச்சை கேட்டு கல்யாணம் வரைக்கும் வந்துருச்சு, நிச்சயம் அது இதுன்னு நடக்கும்போதெல்லாம் என் பொண்ணு என்கிட்ட எதுவுமே சொல்லலை. ஆனால் இப்போ அவங்க கடத்திட்டு வந்து கல்யாணம் பண்ணதும் இல்லாமல் என்ன சொல்லி மிரட்டியிருக்காங்களோ தெரியல, இப்போது அவள் அவங்க பக்கம் நிற்கிறா அப்படின்ட்டு கஸ்தூரி சொல்கிறாங்க. உடனே நம்ம கார்த்திகா இருந்துட்டு போதும் நிறுத்துமா அப்படின்னு கத்துறாங்க.
என்ன அம்மா கிட்ட இப்படி தான் பேசுகிறதா அப்படின்னு கார்த்திகாவோட அப்பா பேசுகிறாங்க. நீங்களும் நிறுத்துங்க, தேவையில்லாமல் ஏதாவது பேசுனீங்கன்னா அவ்வளவுதான். என்ன அபாண்டமாக பழி போடுறீங்க, அவங்கெல்லாம் ஒன்றும் எனக்கு கடத்தலை, நானாக தான் வந்தேன், விருப்பம் இல்லை கல்யாணத்துலன்னு ஆரம்பத்துலேருந்து சொன்னேன், செத்துருவேன், தூ தற்கொலை பண்ணிக்குவேன், தூக்கு மாட்டிக்குவேன்னு சொல்லி மிரட்டினீங்க, நானும் பொறுமையாக இருந்தேன். இப்போது அதெல்லாம் எதுவுமே இல்லை, எனக்கு என் வாழ்க்கை தான் முக்கியம், நீங்கள் பார்த்த மாப்பிள்ளையோட என்னால் வாழ முடியாது, அதனால தான் எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை நான் தேர்ந்தெடுத்து வந்துட்டேன், அவங்க ஒன்றும் என்னை கடத்தலை, நானாக தான் சார் விருப்பப்பட்டு வந்தேன் அப்படின்னு போலீஸ்கிட்ட சொல்லிடுறாங்க. கார்த்திகா ஒரே வார்த்தை, அதாவது கொஞ்ச நேரம் பேசினாலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசிட்டாங்க. அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. இங்கே பாருங்கம்மா, நீங்கள் இங்கே பக்கம் தானே இருக்கீங்க, கேஸு போலீஸு அதாவது இந்த மாதிரி தண்டனை இது எல்லாத்தையும் தாண்டி சென்சிட்டிவான விஷயம், உங்கள் பொண்ணு மேஜரு, அவங்கள நாங்கள் எதுவுமே கேட்க முடியாது. ஒரு வேளை அவங்களுக்கு விருப்பம் இல்லாமல் அந்த கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னு உங்களால் அவங்கள சொல்ல வைக்க முடியும் அப்படின்னா நாங்கள் ஆக்ஷன் எடுக்க முடியும், உங்கள் பொண்ணு உங்கள் கூட சேர்த்து வைக்க முடியும். அதுவும் இவங்க அப்ளை பண்ணியிருக்கிற அந்த ரெஜிஸ்டர் மேரேஜ் வந்து ரெஜிஸ்டர் ஆகாத வரைக்கும் மட்டும்தான். ரெஜிஸ்டர் ஆயிருச்சு அப்படின்னா சட்டப்படி டிவோர்ஸ் வாங்கினா மட்டும்தான் உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் வேறு கல்யாணம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. போலீஸ்காரங்க கிளம்பி போயிடுறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல கஸ்தூரிக்கு. அதுக்கப்புறம் மண்ணை எடுத்து வாரி வாரி அவங்க மேலே தூவிட்டு நாசமாக போ, என்னமோ பண்ணு, உனக்கு பிடிச்ச வாழ்க்கையை நீ தேர்ந்தெடுத்துட்ட அப்படின்னு எங்கள் எங்கள் தலையில் இந்த மாதிரி ஒரு இடியை இறக்கிட்டியே, நீ நல்லாவே இருக்க மாட்டே அப்படின்லாம் சொல்லி நல்லா சபிச்சுட்டு கிளம்பி போயிடுறாங்க. ஏன்னா எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால. இப்போ கார்த்திகா அவர் ஸ்ட்ராங்காக இருந்துட்டாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சேரன் மட்டும் ரொம்ப சைலண்ட்டாக இருக்காரு. காரணம் என்ன அப்படின்னு யாராலையுமே கெஸ் பண்ண முடியல. இப்போ ஃபைனலாக அவங்க ரெண்டு பேருக்கும் ஆரத்தி எடுக்கலாம் அப்படின்னு நிலா போய் ஆரத்தி தட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஆரத்தி எடுத்து உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. Thank you.